இந்த யுகம் கலியுகம். இந்த யுகத்தில் நம் மனிதன் எத்தனையோ துன்பங்களும் துயரங்களும் மனிதனை எத்தனை வகையிலையும் நம்மை பாதிக்கின்றன. அதிலிருந்து மீண்டு வருவது என்பதெல்லாம் குதிரை கொம்பு தான். அந்த வகையில் பார்க்கும்பொழுது மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் கண்ணுக்கு தெரிகின்ற வருகின்ற சக்திகளை எல்லாம் நாம் எதிர்கொள்ளலாம் ஏதோ ஒரு வகையில். ஆனால் கண்ணுக்கு தெரியாமல் அமானுஷ்யமாக வரக்கூடிய சக்திகளை எல்லாம் அந்த காலம் முதல் இந்த காலம் வரை ஞானிகளும் மகான்களும் சித்தர்களும் அவர்களை வெற்றி கொண்டு வந்துள்ளார்கள். எப்படி அப்படி பார்த்தோம்னா கண்ணுக்கு தெரியாத அந்த அமானுஷ்யங்களை வென்றதெல்லாம் ஆதிசக்தியா பராசக்தியின் ஒரு அம்சமாகிய வாராகியின் துணை கொண்டு தான். அந்த வகையில் பார்க்கும்பொழுது மனித வாழ்க்கையில் நமக்கு தோன்றா துணை இந்த கலியுகத்தினுடைய ஒரு கற்பக தரு அப்படின்னா வாராகி தான். வாராகி மாதிரி ஒரு ஒரு கண்டுக்கு தெரியாத எதிரிகளை வெல்லக்கூடிய மகா சக்தி எது என்று இன்னும் நம்மால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு நிகழ்வு தான். அப்படி பார்க்கும்பொழுது ஒரு பெரிய சக்தி மனிதன் தன்னுடைய அறிவு, ஆற்றல், திறமை அத்தனையும் ஒரு நிலையில் பார்த்தீங்கன்னா ஸ்தம்பனமாகி போய்கின்றது, செயலற்று போய்விடுகின்றான். எல்லாம் இருந்தும் இல்லாத ஒரு நிலையில் அவன் அடையும் பொழுது கலங்கித்தான் போகின்றான். அப்பொழுது அவன் மனம் இறைவனை நோக்கி நகர்கின்றது. நகர்கின்ற அந்த மனம் ஒரு பரம்பொருளாகிய பராசக்தி, நமக்கு வல்லமை பொருந்திய ஒரு சக்தி நமக்கு துணை இருந்தால் அதை விட வேறு என்னங்க வேணும்? அந்த வகையில் பார்க்கும் பொழுது அஷ்ட வாராகி என்று சொல்லக்கூடிய வாராகியினுடைய அம்சங்கள், வாராகியை பொறுத்த வரைக்கும் அவருடைய பிரபஞ்ச கூறுகள் தான் பல சக்தி வடிவங்கள் தான். அந்த வகை லலிதா பரமேஸ்வரிக்கே படை தளபதியான அந்த பராசக்தி நம்முடைய வாழ்வுக்கு எந்த விதத்தும் துணை இருப்பான். உதாரணமாக பார்த்தோம்னா மனிதன் கலங்கி நிற்கும் பொழுது அவன் கலக்கத்தை தீர்க்கின்ற ஒரு கலங்கரை விளக்கம் தான் ஜோதிடம். அதிலும் குறிப்பாக சோழி பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய பிரசன்னம், அதை நோக்கி அவன் நகரும் பொழுது அவன் யோசிக்கிறான், நம்முடைய வாழ்க்கைக்கு என்னதுக்கு தீர்வு, இந்த பிரச்சனையிலிருந்து நம்ம எப்போ மீண்டு வரப்போகிறோம், நம் வாழ் என்ற ஒரு நம்பிக்கையை நோக்கி நகரும் பொழுது ஒவ்வொரு ராசி, இப்போ உதாரணமாக எடுத்தீங்கன்னா 12 ராசி, மேஷம் தொடங்கி மீனம் வரை உள்ள 12 ராசி, இந்த 12 ராசிக்காரர்கள் வழிபடக்கூடிய வாராகியினுடைய சக்திகள் என்ன? இப்போ உதாரணமாக மகாவாராகி, ஆதிவாராகி, சொப்ன வாராகி, உன்மத்த வாராகி, ஆருட வாராகி, மகிஷ வாராகி, லகு வாராகி, அஸ்வருடா வார்தாலி என்று அடுக்கிக் கொண்டே போய் 12 இன்றில் நிற்கின்றது. அந்த 12 ராசி, 12 ராசிக்காரர்கள் வழிபடக்கூடிய எந்தெந்த விதமான வாராகியை வழிபாடு செய்யலாம் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம். துலாம், துலாமை பொறுத்த வரைக்கும் சித்திரை 3, 4, சுவாதி விசாகம் 1, 2, 3 இந்த ராசி இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவாளருமே சரி சென்று வழிபடக்கூடிய வாழ்க்கையில் யாருக்கு தாங்க பிரச்சனை இல்லை. பிரச்சனைகள் வாழ்க்கையில் துன்பம் இருக்கலாம், துன்பமே வாழ்வாக அமைந்து விடக்கூடாது அல்லவா?
எத்தனை பேருடைய வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் அலை போல அலையடிக்கின்றது. வாழ்க்கையில் நிம்மதி வேணும், கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை, நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமானால் அவர் சென்று வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாராகியினுடைய ஒரு அம்சம் அது. துலாம் சித்திரை 3 4 சுவாதி விசாகம் 1 2 3 எது என்பதை இப்போ நம்ம சோழி பிரசன்னத்தில் பார்க்கலாம். துலாம் ராசிக்காரர்களை வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாராகியுடைய ஒவ்வொரு அங்கமுமே அவள் கையில் தாங்கிய ஆயுதங்கள் அத்தனையுமே ஒரு வடிவம்தான். அப்படிப்பட்ட வாராகியுடைய வழிபாடு நம்ம வாழ்க்கைக்கு வழிகாட்டுறது மட்டும் இல்லை, கடலில் விழுந்தவனுக்கு ஒரு கலங்கரை விளக்கம் தெரிவது போல கலங்கி நின்ற நம் வாழ்வுக்கு ஒரு நல்ல நிலையை நோக்கி நகர்த்துவது தான், நம்பிக்கை தருவதுதான். அந்த வகையில் பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்கள் வழிபடக்கூடியது லகு வாராகின்னு என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி. இந்த லகு வாராகி ராமாயணத்தில் ராமன் வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய ஒரு தோன்றா துணையாக இருந்தது சக்தி தான் லகு வாராகி. அற்புதமான சக்தி மிக்க இந்த வாராகி வெற்றியை வசப்படுத்துவதோடு எத்தனை எதிரிகள் இருந்தாலும் கூட இருந்து குடிபறித்து துரோகம் செய்தவர்களோடு இனம் காட்டி அழித்து ஒழித்து விடுவார். இவருடைய வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சக்தி. கலங்கி போய் நிற்பவர்களுக்கும் தோண்டு போய் நிற்பவர்களுக்கும் வாழ்க்கையில் தன்னம்பிக்கையும் தைரியம் தரக்கூடிய இந்த லகு வாராகியுடைய வழிபாடு துலாம் ராசிக்கு மிகப்பெரிய ஒரு துணை. ஓம் க்லீம் லகு வாராகியே நமக, ஓம் க்லீம் லகு வாராகியே நமக என்று வாராகியுடைய மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுவது சிறப்பு. இப்போ நம்ம பார்த்தோம் வாராகியுடைய அம்சம் எது என்று பார்த்தோம். நாம் வாழ்க்கையில் எத்தனையோ நதிகளில் நீராடி ஆலயங்களினுடைய கதவுகளை தட்டி எத்தனையோ குருமார்களை சந்தித்தாலும் கூட வாழ்க்கையில் நிம்மதி என்பதே இல்லாமல் போய்விட்ட ஒரு காலகட்டத்தில் வாராகியை பொறுத்த வரைக்கும் அவருடைய அங்க உபாங்க தேவதைகள் இருந்தாலும் கூட வாராகியுடைய நாமம் எப்படி ராமனை விட ராமநாமத்துக்கு சிறப்பு என்பார்கள். ராமா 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 என்று சொல்வதை விட அந்த ராமநாமம், ராமனை பார்ப்பதை விட ராமநாமத்துக்கு உயரும். அந்த மாதிரி வாராகி ஆலயங்களில் சென்று வழிபடுவதை விட இருக்கிற இடத்திலேயே அமைதியாக இருந்துக்கிட்டு இரவு 10 மணிக்கு மேலே உட்கார்ந்துக்கிட்டு மனமுருகே நான் சொன்னேன் அல்லவா, 12 ராசி 27 நட்சத்திரம், இந்த வாராகி அந்த கிளீம் என்பது காளியினுடைய பீஜம். அந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுவது 12 ராசி 27 நட்சத்திரத்துக்கு இழந்ததை திரும்ப பெறுவதோடு பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு, நிம்மதியான ஒரு வாழ்வு, உயர்ந்த உன்னதமான ஒரு நிலையை நோக்கி நகர்வதற்கான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை தான் சோழி பிரசன்னம் காட்டியிருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் என் அன்னை வாராகி எல்லா நலமும் வளமும் வழங்குவாளாக.